திருவள்ளூர் மாவட்டம் காக்களூர் சிட்கோ தொழிற்பேட்டையில் அமைந்துள்ள ஜென் பெயிண்ட்ஸ் என்ற நிறுவனத்தில் இன்று மாலை நான்கு மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டு, இந்த தீ விபத்தில் தற்போதைய நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இதுபடி தற்போதைய நிலவரப்படி மூன்று நபர்கள் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு துரதிருஷ்டமான சம்பவம் இன்று நடைபெற்றிருக்கிறது. இந்த தீ விபத்து ஏற்பட்டதற்கான தகவல் கிடைத்தவுடன் உடனடியாக தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் வரவழைக்கப்பட்டு அந்த தீயை அணைக்கும் பணியில் உடனடியாக ஈடுபட்டு இப்போ தற்பொழுது இந்த தீ முழுமையாக அணைக்கப்பட்டுள்ளது. இந்த மேலும் காவல்துறையினரும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இந்த விஷயம் குறித்து உடனடி விசாரணையும் மேற்கொண்டு இந்த நிறுவனத்தின் உரிமையாளர் அவர்கள் மீதும் சட்ட காவல் நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நடந்தது குறித்து காவல்துறையினரால் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தொடர்ந்து அந்த உயிரிழந்தவர்களுடைய அந்த சடலங்கள் மிகுந்த கருகிய நிலையில் இருப்பதால் அவர்களுடைய அடையாளம் காணக்கூடிய அந்த பணியும் இன்னும் செய்யப்பட உள்ளது. அந்த பிரேத பரிசோதனை அனைத்தும் அனைத்து சடங்குகளும் முடிக்கப்பட்டு அந்த உரியவர்களிடம் அந்த உடல்கள் ஒப்படைக்கப்படும். மேலும் அவர்களுக்கான நம்முடைய தமிழக அரசின் மூலமாக உரிய நிவாரணம் பெறுவதற்கும் மாண்புமிகு தமிழக அரசிடம் தமிழக முதல்வருக்கான நிவாரண நிதியிலிருந்து நிவாரணம் வழங்குவதற்கான முன்மொழிவுகளையும் மாவட்ட நிர்வாகம் அனுப்பி வைக்கும் என்று இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருத்தர் வந்து ஒரு லேசான காயங்களுடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருப்பதாக சேர்க்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு உரிய சிகிச்சை அளித்து அவரை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதுதான் நம்முடைய முதல் இது. அதே போல் இந்த இறந்தவர்களுடைய நபர்களை உரிய அடையாளம் கண்டு அதற்கான உரிய நிவாரணம் வழங்கி தருவதையும் நம்முடைய ப்ரையாரிட்டியாக இருக்குது. மேலும் இந்த விபத்து எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, இந்த நிறுவனத்தினுடைய அனைத்து விதிகளுக்கு உட்பட்டிருந்ததா, ஏதேனும் விதிமுறைகள் இருந்ததா என்பது குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
இது இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் ஜெம் அப்படின்னா paint manufacturing company. Raw materials வாங்கி அதுலேருந்து பெயிண்ட் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இதில் ஒரு ஆறு பேர் வந்து வேலை பார்க்குறாங்க. இன்றைக்கி ரெண்டு பேர் லீவு, நாலு பேர் வந்திருக்கிறாங்க. அதில் ஒரு லேடி வந்து அக்கௌண்டன்ட்டு, அவங்க சிம்பிள் இன்ஜுரி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு பாடி நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம் உள்ளே. அவுட் ஆஃப் த்ரீ பாய்லர்ஸு ரெண்டு பர்ஸ்ட் ஆனதாக இன்ஃபர்மேஷன். ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் வந்து விசாரிச்சதா எப்படி சோர்ஸ் ஆஃப் தெரியும். ஃபர்தராக விசாரிச்சுட்டு உங்களுக்கு இது என்ன ரீசன் அப்படின்றத நான் எக்ஸ்பிளைன்.